படு கவர்ச்சியாக போஸ் கொடுத்த நடிகை ராய் லட்சுமியின் புதிய புகைப்படங்கள் தான் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. கற்க கசடற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர்தான் lakshmi rai என்கின்ற ராய் லட்சுமி. 15 வயதில் முதல் நடித்து வரும் இவர் தற்போது சன்னி லியோன், மியா கலிஃபா ரேஞ்சுக்கே தனது ஹாட்னஸ் மூலமாக இளைஞர்கள் மத்தியில் தனக்கென்று ஒரு இடத்தையும் பிடித்துள்ளார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என எல்லா மொழி படங்களிலும் தன்னுடைய கால் தடத்தை பதித்து விட்டார். காஞ்சனா, மங்காத்தா, தாம்தூம், இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம், அரண்மனை, சவுகார்பேட்டை போன்ற பல படங்களில் அசத்தியுள்ளார். எந்நேரமும் கவர்ச்சி காட்டி இளைஞர்களை சூடேற்றியும் ஃபோட்டோக்களை அப்லோட் செய்யும் இவர் இந்த முறையும் இளைஞர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரே முடிவில்தான் இருக்கிறார். தற்போது ஸ்டாப்லெஸ் உடையில் தன்னுடைய முன்னலங்கு ததும்பி வர மொத்தமாக கவர்ச்சி காட்டிய வீடியோ ஒன்றை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு ரசிகர்களின் சூட்டை கிளப்பி விட்டுள்ளார். இவர் வெளியிட்டிருக்கும் படு கிளாமரான ஃபோட்டோக்கள் பார்த்த ரசிகர்கள் அனைவரும் ஜொல்லு விட்டு வருகிறார்கள் என்றே கூறலாம். இப்படி புடவையில் இவர் பயமில்லாமல் போஸ் கொடுத்திருப்பதை பார்த்த ரசிகர்கள் எப்போது ஆம்லேட் போடலாம் என்ற கேள்வியை கமெண்ட் செக்ஷனிலும் பதிவிட்டு வருகிறார்கள். உண்மையிலேயே இவருடைய ஸ்ட்ரக்சரை பார்க்கும்போது ஒரு கிறக்கமாக தான் இருக்குது. லக்ஷ்மி ராயை பற்றி பிடிச்சிருக்கவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு இவர்கிட்ட என்ன பிடிக்குங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.